சிறுவன் பசியால் வந்தபோது குருவாயுரப்பன் இறங்கினார். ஒரு பசித்த சிறுவன் தினமும் குருவாயுரப்பன் கோவிலில் வந்து பூஜை பார்த்து கொண்டிருப்பான். அங்கே அர்ச்சகர் தினமும் இரண்டு வாழைப்பழங்களை சாமிக்கு வைத்துவிட்டு போவார். சிறுவன் அவ்வப்போது கேட்டுக்கொண்டே இருப்பான், சாமி, எனக்கு ஒரு பழம் தரலாமா? அர்ச்சகர் சொல்வார், இது குருவாயுரப்பன் சாப்பிட வேண்டியது, அவர் சாப்பிட்ட பிறகு நமக்கு கிடைக்கும். ஒரு நாள் சிறுவன் பசி தாங்காமல், சாமி, நீ ஒரு பழம், நான் ஒரு பழம், இருவரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று குருவாயுரப்பனிடம் சொன்னான். அப்போது குருவாயுரப்பன் ஒரு புன்னகையுடன் சரி என்று கூறி அவரும் சிறுவனும் பழம் பகிர்ந்து சாப்பிட்டார். அர்ச்சகர் திரும்பி வந்தபோது சிறுவன் பழத்தை சாப்பிடுவதை பார்த்து, நீ சாமிக்கான பிரசாதத்தை எப்படி சாப்பிடுகிறாய்? இதற்காக முப்பது முறை கோயிலைச் சுற்றி வரணும் என்று தண்டனை விதித்தார். சிறுவன் சுற்றத் தொடங்க ஒரு முறை அவன், அடுத்த முறை குருவாயுரப்பன் தானே சுற்றினார். அர்ச்சகர் அதிர்ச்சியடைந்து,
சிறுவனின் பசியைக் கண்டு இறைவன் தானே இறங்கி வந்து தண்டனையை பகிர்ந்தார் என்று உணர்ந்தார். இந்த மாதிரியான ஆழமான கதைகளை மேலும் அறிய P A Editzs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மறக்காதீங்க.